ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு kambangkool தான் பண்ண போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு பண்ணி, வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கம்பு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பேருக்கு தான் செய்ய போகிறதுனால ஒரு குட்டி டம்ளரில் எடுத்திருக்கேன். அதை அளந்து போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக சூடு ஏறுற வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணால் கூழ் நல்லா மணமாக இருக்கும், கம்பு வாடையாக. நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், ஓரளவு கரகரன்னு இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். அப்படியே நான் வறுத்த சட்டியிலே போட்டு அதோட ஒரு டம்ளர் நம்ம கம்பு எடுத்துருக்கோம், அதில் நான் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கையிலேயே கட்டி இல்லாமல் கரைச்சி நம்ம தண்ணி மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம கிண்ட கிண்ட கட்டியாயிரும். அடுப்பில் வச்சு நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துகிட்டு அடுப்பில் வச்சு நல்லா கையை எடுக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா டக்குன்னு கட்டியாயிரும். நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்க, கட்டியாக போகுது. இந்த பதத்தில் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கட்டியாகி வரும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. பார்த்திங்கன்னா எவ்வளோ கெட்டியாக வந்துச்சுன்னு களி பதத்துக்கு நல்லா அதே மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கலர் மாறி வரும், அப்போ தான் அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா தண் கையில் தண்ணி தொட்டு தொட்டு பார்த்தா கையில் ஒட்டக்கூடாது, அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் ஆற விட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். நான் அதோட கொஞ்சம் தயிர் சேர்த்து கரைச்சி குடிக்க போகிறோம் இன்றைக்கி. தயிர் சேர்த்துக்கிட்டு நல்லா கரைச்சி
குடிக்கிற பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படியே டம்ளரில் ஊற்றி நான் இன்றைக்கி இதோட சைட் டிஷ்ஷாக சின்ன வெங்காயமும் ஊறுகாயும் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் வத்தல் வடகம் எது வேணால் பொரிச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.